இப்போ நாங்க பார்க்க போறது பார்த்தீங்கன்னா ஒரு முக்கியமான ஒரு கேள்வி உண்டு. சில வீட்டுக்காரருக்கு இன்னுமே தெரியாது. சில வீடு இன்றைக்கு அடிக்கணும் பெய், ஒரு மாசத்தால உரியுது, அடிக்கணும் பெய், ஒரு மாசத்தால உரியுது, இப்படி எல்லாம் உரியுது உரியுது கலரு புதுசு அடிக்கிறதான் வேலையா போட்டு மக்களுக்கு.
திருப்பி
இப்ப மக்களுக்கு தெரியல. அதான் நான் சொன்னீங்கன்னா நல்ல ஒரு விலை, நாளைக்கு ஒரு விலை, நாளைக்கு ஒரு விலை, இன்றைக்கு ஒரு விலை, அது மாதிரி தான் பெயிண்டும். இன்றைக்கு ஒரு விலை, நாளைக்கு ஒரு விலை, நாளைக்கு ஒரு விலை, அப்படி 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 எல்லா விலையிலும் விலையிலும் மாறுபட்டு கொண்டிருக்கும். ஆனா எல்லா பெயிண்ட்டுக்குமே டிஸ்கவுண்ட் கொடுக்குறீங்க.
எல்லாத்துக்குமே டிஸ்கவுண்ட் இருக்கும்.
மிளகு இப்படி டிஸ்கவுண்ட் இல்லை, பெயிண்ட்டுக்கு மட்டும் தான் இப்படி டிஸ்கவுண்ட் கொடுக்குறாங்க.
இல்லை,
அதுக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு பட்ஜெட்டுக்குள்ள நாங்கள் பெயிண்ட் வாங்கிட்டோம்டா அதுக்கு எங்களுக்கு பரிசும் தந்து கொண்டிருக்கிறாங்க. இப்போ சிஎஸ் பெயிண்ட்ல பாத்தீங்கன்னா எல்லா பெயிண்ட்டுக்குமே டிஸ்கவுண்ட் இருக்குது. அதை விட பாத்தீங்கன்னா இப்ப கூடுதலா எல்லா வீட்டுக்காரரும் ஒயிட் கலர் பெயிண்ட் தான் கூட யூஸ் பண்றவங்க. அந்த ஒயிட் கலர் பெயிண்ட் எங்க நான் வாங்குறது வாங்குறது யோசிச்சு கொண்டிருப்பீர்கள். அதை எல்லாத்துக்குமே ஒப்பர்ல கொடுக்குறாங்க. சிஎஸ் பெயிண்டத்திலேயும் ஒப்பர் கொடுக்குறாங்க. மெகா ஒப்பர் உண்டு. பெயிண்ட் வாங்கினா காசு கொடுக்குறாங்க, பெயிண்ட் வாங்கினா பிரிட்ஜ் கொடுக்குறாங்க, பெயிண்ட் வாங்கினா எல்இடி டிவி கொடுக்குறாங்க. இப்படி அதிரடி ஆஃபர்ல எப்ப மட்டும் இந்த ஆஃபர்னா
இது வந்து இப்போ தீபாவளி
ஆ ரைட்
நத்தாரம் முன்னாடி தான் போட்டது.
ஆ ரைட்
நம்மள பன்னெண்டாம் மாதம் பதினஞ்சாம் தேதி வரைக்கும் இருக்கு இந்த
அதாவது இன்றைக்கு முதலாம் தேதி, பத்தாம் மாசம் முதலாம் தேதியிலிருந்து பன்னெண்டாம் மாசம் பதினஞ்சாம் தேதி மட்டும் சிறந்த விலைக்கழிவு இருக்கு.
பதினஞ்சாம் தேதி வரைக்கும்.
காயேஸ் welcome இந்த Jaffna Boys channel. நீங்க சேனலுக்கு புதுசுண்டா மறக்காதீங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க மக்களே. நாங்கள் இன்றைக்கு பாத்தீங்கன்னா ஒரு பெயிண்ட் கடையில தான் வந்திருக்கோம். அதாவது பாத்தீங்கன்னா நான் பழமையான சாரி கழுப்பு கடையெல்லாம் பெருசா போடுறது, சாரியல் ஆடைகள் எல்லாம் புது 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 ஒப்பர்லாம் இருக்குது. ரெண்டபடியால பெயிண்டும் பாத்தீங்கன்னா புது பொலிவோட அதிரடி ஒப்பர்ல பாத்தீங்கன்னா பெயிண்டும் வந்திருக்காங்க. அது பாத்தீங்கன்னா பெயிண்டுகள் வாங்கினீங்கன்னா பதினஞ்சு லட்சத்துக்கு மேல பெயிண்ட் வாங்கினீங்கன்னா ஒரு ஃப்ரிட்ஜ் ஒன்று ஃப்ரீ, பத்து லட்சத்துக்கு மேல பெயிண்ட் வாங்கினீங்கன்னா ஒரு எல்இடி டிவி ஒன்று ஃப்ரீ, அஞ்சு லட்சத்துக்கு மேல டிவி பெயிண்ட் வாங்கினீங்கன்னா ஒரு ஸ்பீக்கர் ஒன்று ஃப்ரீ. அதை விட ஒரு பெரிய ஆஃபர் என்ன ஆஃபர்னா
அதான் நார்மலாக அஞ்சு லட்சத்துக்கு பர்ச்சேஸ் பண்ணாங்க ஜேபிஎல் இது ஒரிஜினல் ஸ்பீக்கர் வந்து பத்து லட்சம் ரூபாய்க்கு நார்மலாக இதில் போட்டிருக்க மாட்டோம்.
ஆ ரைட் ரைட்
பத்து லட்சத்துக்கு டிவி, பதினஞ்சு லட்சத்துக்கு ஃப்ரிட்ஜ் தான் வரும்.
ஆ ரைட்
அதை விட நார்மலாக பண பரிசுகள் வழங்கப்படும். எடுக்கிற சாமான் ஏற்ற மாதிரி கொடுத்து வந்து
ஆ அதாவது பண பரிசும் கொடுக்குறாங்க பெயிண்ட் வாங்கினா. இந்த இடம் மெயினா இப்ப எந்த இடத்துல என்ன இருக்குது?
இது கேகேஎஸ் ரோட்டில் அமைஞ்சிருக்கு.
ஆ ரைட். இந்த ஒரு கடை, இந்த ஒரு கடை என்ன இருக்கு?
இல்லை, மொத்தமாக எங்களுக்கு மூன்று கடை இருக்கு.
ஆ ரைட்.
ரெண்டு கேகேஎஸ் ரோட்டில் இருக்குது, மற்ற வெளியில் இருக்குது, இன்னொன்று சங்கானையில் இருக்கு.
இல்லை, சங்கானையில் மூன்று இடம் இருக்கு. மூன்றுலேயும் ஆஃபர் மூன்று இடத்துலயும் ஆஃபர் கொடுக்குறாங்க.
மூணு இடத்துலையும் போட்டாங்க.
மெகா ஆஃபர் உண்டு. பெயிண்ட் வாங்கினா காசு கொடுக்குறாங்க, பெயிண்ட் வாங்கினா ஃப்ரிட்ஜ் கொடுக்குறாங்க, பெயிண்ட் வாங்கினா எல்இடி டிவி கொடுக்குறாங்க. இப்படி அதிரடி ஆஃபர்ல எப்ப மட்டும் இந்த ஆஃபர்னா
இது வந்து இப்போ தீபாவளி
ஆ ரைட்
நத்தாரம் முன்னாடி தான் போட்டது.
ஆ ரைட்.
நம்மள பன்னெண்டாம் மாதம் பதினஞ்சாம் தேதி வரைக்கும் இருக்கு இந்த
அதாவது இன்றைக்கு முதலாம் தேதி, பத்தாம் மாசம் முதலாம் தேதியிலிருந்து பன்னெண்டாம் மாசம் பதினஞ்சாம் தேதி மட்டும் சிறந்த விலைக்கழிவு இருக்கு.
பதினஞ்சாம் தேதி வரைக்கும்.
இது சம்பந்தமா வீடியோ இருக்க போது உள்ள போய் கதைக்க போறோம். என்னென்ன பெயின் என்னென்ன விலையில கொடுக்கணும்னு இது சம்பந்தமா வீடியோ இருக்க போது வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
அண்ணா, நாங்கள் இதோட அறிமுகப்படுத்திட்டோம். இது பார்த்தீங்கன்னா மெயினாக பெயிண்ட் வாங்கினீங்கன்னா சில பரிசல் கொடுக்குறாங்க. என்னம்மா என்ன பெயிண்ட் அண்ணா?
இது நம்மளை இந்த பெயிண்ட் எடுத்தால் தான் ஆஃபர் அப்படி இல்லை.
ஆ ரைட்.
நம்மளை ஒயிட் பெயிண்ட் போட்ட பெயிண்ட் எந்த பெயிண்ட் எடுத்தாலும் சரி, நாங்கள் சொல்கிற அமௌண்ட்டுக்கு ஏற்ற மாதிரி எடுத்தால் சரி. அஞ்சு லட்சம், பத்து லட்சம், பதினஞ்சு லட்சம்
ஆ ரைட். ஆ நாங்கள் விரும்பி எடுக்கலாம் பெயிண்ட். எந்த பெயிண்டும் எடுக்கலாம்.
எந்த பெயிண்டும் எடுக்கலாம். அது கூட இருக்கும்.
நாங்கள் எந்த பெயிண்டும் எடுக்கலாம், அந்த ப்ரைஸுக்கு ஏற்ற மாதிரி இருக்கும்.
பெயிண்ட் அந்த நீங்கள் எடுக்கிற அமௌண்ட்டுக்கு ஏற்ற மாதிரி டோட்டல் பில் அஞ்சு லட்சம், பத்து லட்சம், பதினஞ்சு லட்சம் அந்த மாதிரி வந்தால்
ஆ ஆ ரைட். இப்போ நாங்கள் ஒரு பெயிண்டை பார்ப்போம். என்ன வாங்க. இங்கே பார்த்தீங்கன்னா சகல விதத்திலையும் பார்த்தீங்கன்னா பெயிண்ட்கள் இருக்குது. என்னென்ன இதில் இருக்குன்னா என்னென்ன பிராண்டு?
இப்போ ஏன்னா இப்போ எங்களை மெயினாக வந்து நாங்கள் கோசோ ஏசியன் தான் செய்வோம்.
ஆ ரைட்.
மற்றது எங்களை வினையில் கடையில் வந்து வியூலக்ஸ், நிப்போன், நீங்கள் எந்த கம்பெனி கேட்டாலும் அதை எங்களால் எடுத்து தரக்கூடிய மாதிரி இருக்கும்.
ஆ ரைட். ஆ ரைட்.
அது பிரச்சனை இல்லை. கம்பெனி பிரச்சனை இல்லை.
ஆ
உங்களுக்கு நீங்கள் எடுக்கிற அமௌண்ட்டுக்கு ஏற்ற மாதிரி தான் உங்களுக்கு ஆஃபர் வழங்கி கொண்டு
ஆ ரைட். அதுவும் பார்த்தீங்கன்னா இப்போ மரக்கறிகள் இந்த விலை, அதாவது இன்றைக்கு ஒரு விலை, நாளைக்கு ஒரு விலை, நாளைக்கு ஒரு விலை, இன்றைக்கு ஒரு விலை, அது மாதிரி தான் பெயிண்ட்டும். இன்றைக்கு ஒரு விலை, நாளைக்கு ஒரு விலை, நாளைக்கு ஒரு விலை, அப்படி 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 எல்லா விலையிலும் விலையிலும் மாறுபட்டு கொண்டிருக்கும். ஆனா எல்லா பெயிண்ட்டுக்குமே டிஸ்கவுண்ட் கொடுக்குறீங்க.
எல்லாத்துக்குமே டிஸ்கவுண்ட் இருக்கும்.
மரக்கறிகளுக்கு இப்படி டிஸ்கவுண்ட் இல்லை, பெயிண்ட்டுக்கு மட்டும் தான் இப்படி டிஸ்கவுண்ட் கொடுக்குறாங்க.
இல்லை,
அதுக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு பட்ஜெட்டுக்குள்ள நாங்கள் பெயிண்ட் வாங்கிட்டோம்டா அதுக்கு எங்களுக்கு பரிசும் தந்து கொண்டிருக்கிறாங்க. இப்போ ஏராளமான மாடல்ல பெயிண்டுகள் இருக்குது. இதெல்லாம் என்ன என்ன
இது வந்து எக்ஸ்டீரியருக்கு பயன்படுத்துகிற ஃபில்லர், நம்மளை அண்டர் கோட்டுக்கு பாவிக்கிறது.
ஆ ரைட். ஆ ரைட்.
இதை அப்ளை பண்ணிவிட்டு இதுக்கு மேலே எக்ஸ்டீரியர் பெயிண்ட் அடிக்கும்.
ஆ ரைட்.
நம்மளை அந்த வெயில் பிடிக்கிற இடங்கள், இந்த மழை படுற இடம், வாசம் பிடிக்கிற
வெயில் பிடிக்கிறாங்க. எத்தனை வருஷம் நாங்கள் நோம்புல வீட்டுக்கு பெயிண்ட் அடிச்சா எத்தனை வருஷம்?
நார்மலாக ஒரு அஞ்சு வருஷம் புரண்டிலையும் பெயிண்ட் இருக்குது, ஏழு வருஷம் புரண்டிலையும் பெயிண்ட் இருக்குது.
ஆ ரைட்.
அது பட்ஜெட்டுக்கு ஏற்ற மாதிரி சில பேர்
பட்ஜெட்டுக்கு ஏற்ற மாதிரி. ஆ ரைட். நாங்கள் இப்படி ஒரு பெயிண்ட் ஒரு ஐம்பதாயிரம் ரூபாய்க்கு போகணும்னா டிஸ்கவுண்ட் போட்டு தருவீங்களா இது? ஆ ரைட்.
கட்டாயம் அதில் எம்ஆர்பியில இருந்து டிஸ்கவுண்ட் வரும் உங்களுக்கு.
ஆ ரைட்.
எல்லாத்துக்குமே தனித்தனியாக டிஸ்கவுண்ட் வரும். அப்படி டிஸ்கவுண்ட் பண்ணி வேறு அமௌண்ட்டுக்கு ஏற்ற மாதிரி திருப்பி எக்ஸ்ட்ராவாக கிஃப்ட்டும் வரும்.
ஆ ரைட். இப்படி ஒரு மெகா ஆஃபர் எல்லாம் இருக்குது. அதோட பாருங்க, இங்கே என்ன இது என்ன சாமான்?
இது வந்து புட்டி பேக்.
ஆ ரைட்.
இது எக்ஸ்டர்னலுக்கு பாவிக்கிறதா
ஆ ரைட். நல்ல வெயிட்டாக இருக்குது, தூக்கி காட்டலாமாண்டா.
இருபது கிலோ பேக்.
இருபது கிலோ பேக்.
ஆமாம்,
ஆ ரைட். இந்த ப்ரைஸ் என்னன்னா இந்த ப்ரைஸ்?
மூவாயிரத்தி முந்நூறுரூவா எம்ஆர்பி.
ஆ ரைட்.
டிஸ்கவுண்ட் வந்து நீங்கள் எடுக்கிறதுக்கு ஏற்ற மாதிரி டிஸ்கவுண்ட் இருக்கும்.
எல்லாத்துக்குமே டிஸ்கவுண்ட் இருக்குது. எத்தனை சதவீதம் டிஸ்கவுண்ட் கொடுக்குறீங்க?
நார்மலாக தேர்ட்டி பர்சன்டேஜ்லேருந்து ஃபோர்ட்டி ஃபிஃப்டி வரைக்கும் வரும்.
ஆ ரைட். ஆ சிறந்த டிஸ்கவுண்ட் நான் கொடுத்து கொண்டிருக்கிறேன். இப்படி ஒரு இடத்தை நீங்க பார்த்துருக்கவே மாட்டீங்க. டிஸ்கவுண்ட் கொடுக்கணும், பரிசு கொடுக்குறீங்க, அப்படி ஏதாவது காசும் கொடுக்குறீங்க. அண்ணா காசும் கொடுக்குறீங்க.
காசு ஆகும்.
அதோட பா இது என்ன சம்பந்தம் அண்ணா?
இது வந்து பேஸ்ன்னு சொல்கிறது.
ஆ ரைட் ரைட்.
இப்போ நீங்கள் கேட்குற கலருக்கு ஏற்ற மாதிரி நாங்களே வந்து மிக்ஸ் பண்ணி தரோம்.
ஐயோ நல்ல வெயிட்டா இருக்கு.
கலர் ஏற்ற பத்து லிட்டர் வாளி இது.
ஆ ரைட். ஆ, பத்து லிட்டர்.
ஆமாம்,
இதுக்கு எல்லாத்துக்கும் டிஸ்கவுண்ட் இருக்குது தானே? இல்லை.
எல்லாத்துக்குமே டிஸ்கவுண்ட் இருக்கு.
ஆ ரைட். இங்கே இருக்கிறது
இது வந்து எக்ஸ்டர்னலுக்கு பாவிக்கும். நான் சொன்ன ஏழு வருஷம் வாரண்டியோட பெயிண்ட் வரும்னு சொன்னேன்.
ஆ ரைட், ஏழு வருஷம் வாரண்டி.
இது நார்மலாக கோயில் வேலைகளுக்கு பாவிப்பாங்க.
ஆ, கோயில் வேலி.
கோயில் வேலையில் சில பேர் அந்த பட்ஜெட் பார்க்காம அடிக்கிறாங்க.
ஆ ரைட்.
குவாலிட்டியாக வேணுமான்ட்டு விரும்பினா இதை அடிக்கலாம். ஆனால் கொஞ்சம் ப்ரைஸ் கூட தான். இதோட ஒப்படைக்கலாம் அது கொஞ்சம் கூட.
ப்ரைஸ் கூட. ஆனால் பெயிண்ட் வேலை இப்போ குவாலிட்டியான பெயிண்ட் என்ன இது என்ன
குவாலிட்டியான பெயிண்ட் நீங்கள் கம்பெனியை கேட்குறீங்களா? இல்லாட்டி இப்போ எங்களோட ஏசியன்லேயே இருக்கிற குவாலிட்டியான பெயிண்ட்
கம்பெனி சரி கம்பெனி கேட்க உங்களோட இந்த சொப்பில் இருக்கிற
குவாலிட்டியான பெயிண்ட்னு சொன்னால் இது அபெக்ஸ் அல்டிமான்னு சொல்கிறது.
ஆ இது பெரும்பாலும் கோயிலுக்கு பயன்படுத்துவாங்க.
செவன் இயர்ஸ் வாரண்டியோட வரும். கோயிலுக்கு தான் மெயினாக வந்தது. ஆனால் நார்மலாக இப்போ வீடுகளுக்கும் பாவிக்கிறாங்க.
ஆ ரைட். வீடு இருக்கும் வீடு சில காலமான சில இதுலலாம் வீடுகளை பெயிண்ட் அடிச்சா ஒரு அஞ்சாறு மாசத்துலேயே இந்த புரிகிற தன்மையில இருக்கு.
உரியிற பிரச்சனை அதுக்கும் பெயிண்ட் இருக்குது.
அது என்ன காரணம்?
இந்த ப்ரைமர் மாதிரி அது காட்டோம்னா மூணு
ஆ ரைட். ஒரே அந்த பெயிண்ட்லேயே லோக்கல் நல்ல ஒரிஜினல்லாம் இருக்கா?
லோக்கல் இருக்குது. நான் இப்போ காட்டின எல்லாமே நல்ல பெயிண்ட்.
ஆ நீங்களாம்
இதில் இப்போ குறைஞ்ச ஒரு நடுத்தர வர்க்க தாக்கல் அடிக்கிற கொஞ்சம் விலை குறையா பார்த்தீங்கன்னா அதுக்கேற்ற மாதிரியும் பெயிண்ட் எல்லாமே இருக்குது.
ஆ ரைட். அதுக்கு
ஆனால் அதுக்கு வாரண்டி என்ன சொல்லி அப்படி வராது.
புரண்டி வராது.
இதெல்லாம் நம்மளாம் ஃபைவ் இயர்ஸ் வாரண்டி.
ஆ இதெல்லாம் ஃபைவ் இயர்ஸ் வாரண்டி கொடுக்குது.
இது five years seven years warranty,
ஆ right. ஆ right. இதெல்லாம் அஞ்சு வருஷம் வாரண்டி, இது ஏழு வருஷம் வாரண்டி.
ஏழு வருஷம்.
எல்லாத்துக்குமே பார்த்தீங்கன்னா வாரண்டி அள்ளி கொண்டு போகிறா கொடுத்து கொண்டு போகிறாங்க. அதோட இங்கே பார்த்தீங்கன்னா என்ன சாமானா
அது இன்டர்னல் புட்டி. ஏற்கனவே காட்டின எக்ஸ்டர்னல் மாதிரி இது இன்டர்னல் வீட்டுக்கு உள்பக்கங்களுக்கு வைக்கிறது.
ஆ ரைட். உள்பக்கம் இதுக்கு டிஸ்கவுண்ட் இருக்குது தானே?
எல்லாத்துக்குமே டிஸ்கவுண்ட் இருக்கும்.
ஆ ரைட் ரைட்.
எடுக்கிற ஒவ்வொரு பொருளுக்கும் தனித்தனியாக டிஸ்கவுண்ட் இருக்கும்.
ஆ ரைட் ரைட். சிஎஸ் பெயிண்ட்ல பாத்தீங்கன்னா எல்லா பெயிண்ட்டுக்குமே டிஸ்கவுண்ட் இருக்குது. அதை விட பாத்தீங்கன்னா இப்ப கூடுதலா எல்லா வீட்டுக்காரரும் ஒயிட் கலர் பெயிண்ட் தான் கூட யூஸ் பண்றவங்க. அந்த ஒயிட் கலர் பெயிண்ட் எங்க நான் வாங்குறது வாங்குறது யோசிச்சு கொண்டிருப்பீர்கள். அதை எல்லாத்துக்குமே ஒவ்வொருல கொடுக்குறாங்க சிஎஸ் பெயிண்ட். இந்த இடம் பாத்தீங்கன்னா எங்க இருக்கு நம்ம மெயினா
கேகே ரோட்ல சிவன் கோயில் தாண்டி வரைக்குள்ள இருக்கும். சிவன் கோயில் தாண்டி ஒரு இருநூறு மீட்டர்.
கேகே ஸ்டோர்ல சிவன் கோயில் பக்கத்துல அந்த இடமுக்கு. இந்த கடையின் டெலிஃபோன் நம்பர் லொக்கேஷன் எல்லாத்தையும் சொல்றேன். லொக்கேஷன் சொல்லிட்டேன், டெலிஃபோன் நம்பர் ஸ்கிரீன்ல போட்டுக்கொள்றேன். அப்போ கடை எப்போ இப்போ என்ன டைம் என்ன திறந்து மூடும்?
மார்னிங் எயிட் தேர்ட்டிலேருந்து சிக்ஸ் தேர்ட்டி வரைக்கும் ஓப்பனில் இருக்கும்.
ஆ ரைட். ஏழு நாலு மக்களை மேலே ஏழு நாலு மக்களை மேலே
சண்டேஸில் ஹாஃப் டே. ஏழு நாளும் திறந்திருப்போம். சண்டேஸில் ஹாஃப் டே இருக்கும்.
ஆ ரைட்.
ஒரு மணி வரைக்கும் திறந்திருப்போம் சண்டேஸ் மட்டும்.
அந்த ஆஃபர் எதிர்பார்த்து கொண்டிருக்க அந்த ஆஃபரை சொல்ல போறோம். பாத்தீங்கன்னா ஒயிட் கலர் பெயிண்ட் மாபெரும் விலைக்கடலை கொடுத்து கொண்டிருக்கணும். அது அண்ணா சொன்னீங்கன்னா நல்லா இருக்கும்.
ஆமாம், இது இன்டர்னல் பெயிண்ட் மட்டும் இல்லாமல் எக்ஸ்டர்னல் பெயிண்ட்டுக்கும் ஆஃபர் போகுது.
ஆ ரைட்.
இப்போ இதில் நாலு லிட்டர் இன்டர்னல் பெயிண்ட் வந்து நார்மலாக ஐயாயிரத்துலேருந்து ஆறாயிரம் வரைக்கும் விற்கிறது. அது நாங்கள் ஆஃபரில் மூவாயிரத்தி நூறுரூவா, பத்து லிட்டர் ஏழாயிரத்தி இருநூறு, இருபது லிட்டர் பதிமூவாயிரத்தி ஐநூறுரூவா போட்டுருக்கோம்.
ஆ ரைட். நாலு லிட்டர் மூவாயிரத்தி நூறுரூவா, பத்து லிட்டர் பெயிண்ட் ஏழாயிரத்தி இருநூறுவா, இருபது லிட்டர் பெயிண்ட் பதிமூவாயிரத்தி அஞ்சூறுரூவா.
மூவாயிரத்தி நூறு
இதெல்லாம் வீட்டுக்குள்ளேயானா?
வீட்டுக்கு இன்டர்னல் கிடைக்கிறது. அதாவது உங்களோட வெயில் பிடிக்காத, மழை தண்ணீர் படாத இடங்களுக்கு நீங்கள் நார்மலாக யூஸ் பண்ணி கொள்ளலாம்.
ஆ ரைட். ஆ ரைட்.
அதே மாதிரி உங்களுக்கு இப்போ வெயில் பிடிக்கிற இடத்துக்கும் சரி, இந்த மழையில் பட்டா பாசி பிடிக்கிற இடத்துக்கும் சரி, நீங்கள் எக்ஸ்டர்னல் பெயிண்ட் பாவிக்கணும்.
ஆ ரைட்.
அதுலேயுமே நாங்கள் ஆஃபர் போட்டு தான் போட்டிருக்கோம். நாலு லிட்டர் எக்ஸ்டர்னல் பெயிண்ட் வந்து மூவாயிரத்தி ஐநூறு, பத்து லிட்டர் எட்டாயிரத்தி ஐநூறு, இருபது லிட்டர் பதினாறாயிரத்தி தொள்ளாயிரம். இந்த ஆஃபர் வந்து தொடர்ந்து நீடிக்காது. அந்த முதலே சொன்ன மாதிரி டிசம்பர் பன்னெண்டாம் தேதி வரைக்கும் தான் இந்த ஆஃபர் இருக்கும்.
ஆ ரைட். இப்படி பாத்தீங்கன்னா டிசம்பர் பதினாலாம் தேதி மட்டும் ஆஃபர் கொடுக்குறாங்க. இங்க பாத்தீங்கன்னா டூப்ளிகேட் பெயிண்ட் ஒரிஜினல் பெயிண்ட்லாம் சொல்லி சொல்லி எல்லாம் கொடுக்குறாங்க. இதெல்லாம் போய் ஒரிஜினல் பெயிண்ட் தானேண்ணா?
எல்லாமே ஒரிஜினல் ஜட்டுன்னு சொல்ற கம்பெனியில எல்லாம் இந்த போட்டிருக்கோம்.
ஆ ரைட்.
இதை பார்த்தீங்கன்னா நீங்க வந்தீங்கன்னா அண்ணா தான் அனுப்பிடம் அதுக்கு பேசி தருவாங்க.
பேசி உங்களுக்கு அப்படியே டவுட்னாலும் நாங்கள் கிளியர் பண்ணி விடுறோம்.
ஆ ரைட், கிளியர் பண்ணி விடுவீங்கன்னா.
நேற்று மாதிரி நீங்கள் நார்மல்னு சொல்லி இப்போ சொல்லுங்க.
ஆ ரைட். எதுக்கா நார்மலாக பெயிண்ட் ஒயிட் கலர் பெயிண்ட் வாலி எதுனா இதா?
இதெல்லாம் ஒயிட் பெயிண்ட் தான்.
ஆ இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒயிட் கலர் பெயிண்ட். இது எத்தனை லிட்டர் பெயிண்ட் இருக்கேன்?
அது இருபது லிட்டர். நீங்கள் தூக்கி இருபது லிட்டர் சாம்பிளுக்கு வச்சிருக்கணும் நம்மள வெளியில.
ஆ ரைட், இருபது லிட்டர். ஆ சாம்பிள் வச்சிருக்கு. இந்த ஆஃபர்லாம் பார்த்தீங்கன்னா சிறந்த ஒரு ஆஃபர். தீபாவளி இது நத்தர் மட்டும்தான் இருக்கு பன்னெண்டாம் தேதி.
தீபாவளி நத்தாரம்
இந்த ஆஃபரை தவிட விடாதீங்க. இங்கே என்னென்ன கலர் இருக்கு? நாங்கள் இப்போ வீட்டுக்கு இருக்கிற கலர்.
வீட்டுக்கு எடுக்கிறேன்னு சொன்னால் நார்மலாக வீட்டுக்கு உள்ள உள்பக்கத்துக்கு அடிக்கணும்னு சொன்னால் இன்டர்னல் பெயிண்ட்னு சொல்லுவோம்.
ஆ ரைட்.
அது இவ்வளோ வந்து ரெடிமேடாக வரும் கம்பெனியாக.
ஆ இதெல்லாம். ஆ ரைட்.
இந்த ரெண்டுமே இன்டர்னல் பெயிண்ட், இந்த கீழே இருக்கிறது வந்து எக்ஸ்டர்னல் பெயிண்ட்.
ஆ ரைட். ஆ ரைட்.
இவ்வளவுமே வந்து ரெடிமேடாக வரும்.
ரெடிமேட்டாக வருமா?
மிச்சம் இதை விட வேறு எதுவும் கலர் இதில் உங்களுக்கு கலர் பிடிக்கிற இதை விட வேறு இப்போ நீங்கள் பிடிக்கிற கலர் யோசிச்சு வச்சுருப்பீங்க.
ஆ சரி,
அப்படியே உங்களுக்கு கலர் வேணும்னு சொன்னால் மிக்ஸ் பண்ணி தருவோம். நான் மிக்ஸ் பண்ணி எடுக்கலாம்.
மிக்ஸ் பண்ணி வந்துடுவீங்களா? ஆ ரைட்.
இதில் நீங்கள் எந்த கலர் கேட்டாலும் அஞ்சுலேருந்து பத்து நிமிஷத்துக்குள்ளே எடுத்துடக்கூடிய மாதிரி இருக்கும்.
ஆ ரைட் ரைட். கூடுதலாக வீட்டுக்கான இப்போ என்ன மாதிரி கலர் கூடுதலாக ஒயிட் கலர் தான் சூஸ் பண்ணுறாங்க எல்லா வீட்டுக்காரரும்.
நம்மளா கிளாசிக் லுக்காக இருக்கோம்னா நார்மலாக ஒயிட் பெயிண்ட் தான் யூஸ் பண்ணுவாங்க.
ஒயிட் தான் முந்தி தான் அந்த கலர் கலர் பச்சை கலர் மஞ்சள் கலர் லைட்டை செலக்ட் பண்ணுறாங்க.
பச்சை கலர் மஞ்சள் அடிப்பாங்க.
இப்போ அது
இப்போ அப்படி இல்லாட்டி நார்மலாக கிரே கலர் அந்த மாதிரி போகுது.
ஆ ரைட். இப்படி
ஃபாஸ்ட் மூவிங்கன்னு சொன்னால் கிரே கலர் அந்த மாதிரி போகும். நான் ஒயிட் அடிக்கிறது வந்து எப்பயும் ஒரு கிளாசிக் லுக்காக இருக்கும்.
ஒயிட் ஒன்று தான் வீடு ஃபுல்லாகவே ஒயிட் அடிச்சு விட்றாங்க இப்போ எல்லாரும் ஆஃபீஸ் மாடலில்.
ஓ ஆஃபீஸ் மாடல்
சில பேர் வீட்டுக்கு பார்க்க நல்லா அது வித்தியாசமாகும்
பார்க்க நல்லா இருக்கும். கலர் அடிக்கிறது வந்து ஒயிட் நல்லா இருக்கும். ஆனால் சில பேருக்கு வந்து கலர் தான் எடுக்க முடியும்.
கலர்.
அப்படிங்கிறவங்களுக்கு நீங்கள் என்ன கலர் கேட்டாலும் நாங்கள் அடிச்சு தரோம் மேடம்.
ஆ நல்ல ஒரு ஒயிட் கலர் அடிச்சு போட்டு நல்லா மின் கொஞ்சம் பளிச்சண்டு போட்டு விட்டா நம்ம வீடு சூப்பர் நல்லா இருக்கும் பார்க்கறது.
பிரைட்னஸாக போட்டு விட்டோம்.
ரைட். இப்போ இது எல்லாத்துக்குமே டிஸ்கவுண்ட் தானே?
எல்லாத்துக்குமே நான் முதலே சொன்ன மாதிரி தான், ஓ நீங்கள் எடுக்கிற ஒவ்வொரு பொருளுக்குமே தனித்தனியாக டிஸ்கவுண்ட் வரும்.
ஆ ரைட். ஆ ரைட்.
இந்த டிஸ்கவுண்ட்டை தவிர்த்து தான் நாங்கள் ஏற்கனவே சொன்ன பரிசு பொருட்கள்
எங்க அடிக்கடி டிஸ்கவுண்ட் டிஸ்கவுண்ட் சொல்லி கொண்டு நிற்கிறேன்டா சில பேருக்கு விளங்காத கொஞ்சம் பேர் இருக்கிறேன்.
அது சரி. சில நிமிடம் நாங்கள் இவ்வளோ எடுத்ததுல டிஸ்கவுண்ட் பண்ணாம தான் அந்த ஃப்ரிட்ஜ் எல்லாம் கொடுக்குறோம்னு சொல்லி அப்படி நினைப்பாங்க.
அப்போ இல்லை அண்ணா தான் கொடுக்குற மாட்டேன் அப்படி நினைக்க வேண்டாம்.
நார்மலாக வெளியில நீங்கள் எடுக்கிற வெளிக்கடையில் எடுக்கிற மாதிரி தான் இங்கே நார்மலாக விலை வரும்.
ஆ ரைட்.
அந்த டிஸ்கவுண்ட் பண்ணி அதுல இருந்து தான் எக்ஸ்ட்ராவாக அந்த கிஃப்ட் ஐட்டம் கொடுக்குறோம்.
கிஃப்ட் எல்லாம் கொடுத்து விட்டீங்கன்னா பதினஞ்சு பதினஞ்சு லட்சத்துக்கு மேலே பெயிண்ட் வாங்கினீங்கன்னா ஃப்ரிட்ஜ் இருக்குது.
ஃப்ரிட்ஜ்,
பத்து லட்சத்துக்கு மேலே பெயிண்ட் வாங்கினீங்கன்னா ஒரு எல்இடி டிவி ஒன்று இருக்குது. அஞ்சு லட்சத்துக்கு பெயிண்ட் வாங்கினீங்கன்னா JP original இருக்குது.
J B L original speaker,
அதை விட ஒரு ஆஃபர் உண்டு,
அதை விட அந்த ஒயிட் ஓவர் போகுது.
ஒயிட் ஓவர் மற்ற பணப்பரிசு.
ஆமாம், நார்மலாகவே எல்லாத்துக்குமே பணம் பெருசு கொடுத்து வந்துருக்கோம்.
ஆ ரைட்.
ஒரு லட்சம் ரெண்டு லட்சத்துக்கு அப்படி எடுக்கிற அது வரைக்கும் எடுக்கிற பொருளுக்கு ஏற்ற மாதிரி பணமாக கொடுத்து கொண்டிருக்கோம்.
ஆ ஆ ரைட் ரைட். நீங்கள் நம்பி வரலாம். இது சம்மந்தமாக ஃபுல் வீடியோ இருக்க போகுது. ஒரு இருக்கான காட்டி.
வேறு என்ன வேறு இருக்குன்னா மிஷின் இருக்கு.
ஆ ரைட்.
அந்த கலர் பண்ணுற மிஷினை பார்க்கலாம் வந்து கேட்டீங்க.
ஆ ரைட். இப்போ எல்லா பெயிண்ட்டுமே இருக்குது, சுற்றி காட்டி கொண்டிருக்கலாம் இது. ஆனால் என்ன கம்பெனி எல்லாம் கம்பெனியோட ப்ரைஸ் தானே, ஒரு ப்ரைஸ் வித்தியாசப்பட்டு கொண்டிருக்கும்,
ப்ரைஸ் வந்து இப்போ அதை ஒரு நாளைக்கு ஒரு மாதிரி டிஸ்கவுண்ட் மாறிக்கணும்.
டிஸ்கவுண்ட் மாறி கொண்டிருக்கும்.
டிஸ்கவுண்ட் கூட அதனால ஷுவர் பண்ணி இதான் டிஸ்கவுண்ட்னு சொல்லிடலாம்.
மற்றபடியா சொல்லிடாது.
சில வீடியோ பார்த்துட்டு நம்பி வேறு நாங்கள் இங்கே குறைச்சி சொன்னோம்னா அது சரியில்லை.
அப்படி வரலாம். அது சரி, நீங்க இதை பார்த்துட்டு நாளைக்கு வருவீங்க, நாளைக்கு ஒரு வெளியா இருக்கலாம்.
நாளைக்கு வந்து
ஆனால் எல்லாத்துக்குமே டிஸ்கவுண்ட் இருக்குன்னு சொல்லி கொள்றேன்.
எல்லாத்துக்குமே நார்மலாக டிஸ்கவுண்ட் இருக்கும்.
ஓகே ஓகே. இப்போ நாங்கள் கொஞ்சம் பெயிண்ட் மிஷின் இதை பார்க்கணும்னு சொல்லி அதான் போகுது.
ஓ ஆ
இப்போ இந்த பெயிண்டை தான் நாங்கள் மிக்ஸ் பண்ண போகிறோம். இது என்ன கலர் பெயிண்ட்னா?
இப்போ இது வந்து ஒயிட்டாக தான் இருக்கும் பேஸ் வந்து. இப்போ நீங்கள் செலக்ட் பண்ணிருக்கிறது பட்டை கலர்.
ஆ ரைட். ஆ ரைட்.
அந்த பட்டை கலர் நீங்கள் கேட்ட கலருக்கு ஏற்ற மாதிரி மிக்ஸ் பண்ணி தருவாங்க.
ஆ ரைட். அண்ணா தான் இந்த கடையில் ஓனர்.
ஓனர் இல்லை, மேனேஜர். இவர் இங்கே எல்லாத்தையுமே மேனேஜ் பண்ணுறாரு.
ஆ ரைட்.
விட்டுட்டு இது சேர்க்குறேன்னு சொல்கிறாரு.
ஆ ரைட்.
நல்லா டைட் பண்ணிட்டு க்ளோஸ் பண்ணிட்டு இந்த டைமர் இருக்குது.
ஆ ரைட்.
இப்போ ஒரு லிட்டருக்கு இத்தனை நிமிஷம், ரெண்டு நாலு லிட்டருக்கு இத்தனை நிமிஷம், பத்து லிட்டருக்கு
ஆ ரைட்.
டைமரை செட் பண்ணி விட்டால் ஆட்டோமேட்டிக்காக சுற்றி முடிஞ்சாலும் அந்த கலர் மிக்ஸ் ஆகி முடிஞ்சாலும்.
ஆ ரைட். ஒரு அண்ணா நல்லா இருக்குண்ணா. முந்தி ஒயிட் கலர் தனி தனி வாளிய இது வாளியத்திற்கு ஒயிட் கலர் இருந்தது. மிக்ஸ் பண்ண அப்புறம் ஆக்கள் விட ஆக்களை விட மிஷின் நல்லா மிக்ஸ் பண்ணதாகும். முதல் ஒயிட் கலராக இருந்தது. இப்போ இது என்ன கலர்?
பட்டமில்க் பட்டமில்க்
என்ன பட்டர் ஆ சூப்பராக கொடுத்து கொண்டிருக்கிறாங்க. அதுவும் பார்த்தீங்கன்னா இந்த கடையில் ஒரு எல்லா பெயிண்ட் கலக்கிற மிக்சிங் மிக்சர் இந்த பெயிண்ட் கலக்கிற மிஷின் கூட இருக்குது. அப்படி ஒரு தனித்துவம் வாய்ந்த ஒரு கடை. வேறு கடையில விட உங்களோட கடையில வித்தியாசமான மாடல் பெயிண்டுகள் இருக்கா?
வித்தியாசமான மாடல் பெயிண்ட்னு சொல்லி இப்போ நார்மலாக வேறு கடையில் செய்யாததை நாங்கள் செய்கிறோம்.
ரைட்.
அது என்ன செய்கிறோம் நம்ம ரெல்லர்னு சொல்லி நோட்டு பேஸ் ஐட்டம் இருக்கு.
ஆ ரைட்.
இது வந்து நார்மலாக எல்லா கடையிலும் எடுத்து வச்சு கொண்டு நாங்கள் ப்ரைஸுகள் வந்து கூட ஒரு லிட்டரே கிட்டத்தட்ட எட்டாயிரம் ரூபாய் எம்ஆர்பி.
ஆ ரைட். ஒரு லிட்டர்.
இதுலேருந்து டிஸ்கவுண்ட் வரும். ஆனால் நார்மலாகவே மற்ற போட்டு பேஸை ஒப்படைக்க இது கொஞ்சம் விலை கூட தான்.
ஆ ரைட். ஆ ரைட்.
ஆனால் குவாலிட்டியும் அதுக்கேற்ற மாதிரி இருக்கும்.
குவாலிட்டி மா
இது இந்த செட் ஃபுல்லாக எங்கள்கிட்ட எடுத்துக்கொள்ளலாம். இதில் என்னென்ன தேவையோ அதுக்கேற்ற மாதிரி எடுத்துக்கொள்ளலாம்.
ஆ இது செட் பண்ணு. ஆ
இதில் சாம்பிளும் இருக்கு எங்கள்கிட்ட. இதில் இப்போ உங்களுக்கு என்ன எல்லாருமே வந்து வீட்டுக்கு வேறு வேறு மரத்தெல்லாம் கதவை போடுறது.
போன ஆ சரி.
நீங்கள் என்ன கதவு எடுத்தாலும் அதுக்கேற்ற மாதிரி கலருங்கள்ட்ட இருக்குது, நீங்கள் எடுத்துக்கணும்.
ஆ ரைட்.
இது வந்து ஃபினிஷிங் க்ளோஸ்ன்னு சொல்கிறது சைனிங்காக வரும்.
ஆ ரைட்.
சில பேர் மேட் விரும்புவாங்க, சில பேருக்கு அந்த ஃபினிஷிங்காக இருந்தால் பிடிக்காது.
ஆ ரைட். ஆ ரைட்.
அவைகளுக்கு ஏற்ற மாதிரி அதுவும் இருக்குது, ஃபினிஷிங்காகவும் இருக்குது.
ஆ ரைட். ஒரு ஒரு மாடல் கதவுகளில் ஒரு ஒரு பெயிண்ட் தடை வச்சு பூசி காட்டு சாம்பிள் காட்டுறீங்க.
ஆமாம், சாம்பிள் காட்டி இருக்கு.
ஆ
இப்போ நீங்கள் டீ போட்டு கடிக்க போறீங்கன்னு சொன்னால் க்ளோஸ் அடித்தா என்ன மாதிரி இருக்கும், அதே இதில் மெட் அடிச்சிங்கன்னா ஃபினிஷிங் என்ன மாதிரி இருக்கும் சாம்பிள்.
ஆ ரைட்.
நம்மளை இதை வந்து பார்த்து செலக்ட் பண்ணிக்கொண்டு இதுக்கேற்ற மாதிரி நீங்கள் எங்கள்கிட்ட வந்து
ஆ இப்படி எல்லாம் கணக்க இது காட்டுறீங்க. அப்போ நீங்கள் நம்பி வந்து வாங்கலாம் பெயிண்ட்டை.
நம்பி வரல. இப்போ நார்மலாக மற்ற கடையில் இப்போ ஒரு கடையில் இந்த ஒரு பொருள் இருக்கும், இன்னொரு பொருள் இருக்காது.
இருக்கா? சரி.
அப்படி இல்லாமல் எங்களோட கடையில் வந்து தேவையான எல்லாமே இருக்கும். இப்போ நீங்கள் பெயிண்ட்னு சொல்லிட்டீங்கன்னா நேராக கடைக்கு வந்தீங்கன்னு சொன்னாங்க.
எல்லாமே. ஆ ரைட்.
இப்போ ஏ டு செட் எங்கள்கிட்ட இந்த எடுத்து எடுத்துக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கு. ஒன்றுமே இல்லைன்னு சொல்லாத அளவுக்கு ஒன்றுமே இல்லைன்னு சொல்லாத அளவுக்கு.
ஆ ரைட். மற்றது பெயிண்ட் எல்லாம் பார்த்துட்டோம்னா பிரஷ் ஐட்டங்கள் கொஞ்சம் சாம்பிள் ஆகுமா?
இங்க பாத்தீங்கன்னா பெயிண்டுகள் ப்ரெஸ் எல்லாம் ஆஃபர்ல கொடுக்குறாங்க. என்ன மாதிரி?
இப்போ இது ஒவ்வொரு தேவைக்கும் ஒரு ப்ரெஸ் இருக்கிறது. இது வந்து ஓட்டர் பேஸுக்கு நான் ஏற்கனவே காட்டின ஓட்டர் பேஸுக்கு பாய்க்கிற ப்ரெஸ் தான் இது.
ஆ right ah right ah right
இது நார்மலாக இந்த ஓட்டர் பேஸ் ஐட்டத்துக்கு வந்து வேறு ப்ரெஸ் பாய்ச்சா அந்த கோடுகள் காட்டும்.
ah right right
அதை அதுக்கு ஏற்ற மாதிரி தனித்தனி தேவை. இந்த வாணிசி அடிக்கிறேன்னு சொன்னால் இந்த ரவீந்திர எடுத்துக்கொள்ளணும்.
ah right இப்படியான ஆ ரைட்
அப்படி ஒவ்வொரு தேவைக்கு ஏற்ற மாதிரி ப்ரெஸ் எடுத்துக்கணும். அது ரவீந்தியில வந்து ஒவ்வொரு சைஸில் இருக்கும்.
ஆ ஒரு சைஸ்ல இருக்கு, ஒரு இன்ச்சு.
இப்போ அரை இன்ச்சு, ஒரு இன்ச்சு, ஒன்றரை அப்படி சரி, இது அஞ்சு இன்ச்சு வரைக்கும் இருக்குது ரவீந்திர.
ஆ ஆ ரைட் ரைட்
அது மாதிரி கரிசிண்டையும் பிடிக்குங்க.
ஆ ரைட். ஒரு ப்ரஷ்ஷே எல்லாத்துக்கும் பயன்படுத்துகிற கஷ்டம் தானே.
கஷ்டம் தான்.
ஆ ரைட். இப்போ போர்டர் இந்த வீடுல போர்டர் கொடுக்க போகிறோம்னா இப்படியான ப்ரைஸ் ஓகே நினைக்கிறேன்.
ஆமாம், இது எல்லாம் நார்மலாக அந்த கோடுகள் விழுகிறது
கோடுகள் போடுறது
தேவைக்கேற்ற மாதிரி ப்ரெஸ்ஸுகளையும் எடுத்துக்கணும்.
இருக்கலாம். ஆ ரைட்
அதுவுமே இந்த எம்ஆர்பியில இருந்து டிஸ்கவுண்ட் பண்ணி தான் கொடுத்து கொண்டிருக்கோம். இது நார்மலாக ஒன்று இன்ச்சு வந்து அறுநூத்தி முப்பத்தஞ்சு, இதுக்குமே டிஸ்கவுண்ட் வரும்.
ஆ ரைட் ஆ ரைட். எல்லா என்ன வாங்கினாலுமே டிஸ்கவுண்ட் இருக்குது. இந்த கடை ஏழு நாள் திறக்கும் சொன்னீங்கன்னா
அதான் திங்கட்கிழமையிலேருந்து சனிக்கிழமை வரைக்கும் மார்னிங் எட்டரைலேருந்து ஆறரை வரைக்கும் திறந்துருக்கும்.
ஆ ரைட் ஆ ரைட்.
சண்டேஸில் மட்டும் காப்பியாக இருக்கும்.
அப்படியா?
ஒரு மணி
இப்போ நாங்கள் பார்க்க போகிறது பார்த்தீங்கன்னா ஒரு முக்கியமான ஒரு கேள்வி உண்டு. சில வீட்டுக்காரருக்கு இன்னுமே தெரியாது. சில வீ இன்றைக்கு அடிக்கணும் பெய் ஒரு மாசத்தால உரியுது, அடிக்கணும் பெய் ஒரு மாசத்தால உரியுது, இப்படி எல்லாம் உரியுது உரியுது கலரு புதுசு அடிக்கிறதான் வேலையா போட்டு மக்களுக்கு.
சரி.
இப்ப மக்களுக்கு தெரியல. அதான் நான் சொன்னீங்கன்றா நல்லா
இப்போ உரியிற பிரச்சனை வந்து வேறு வேறு காரணங்களாக இருக்குது. சிலது வெயில் போராட்டத்தால் உரியிற பிரச்சனை இருக்குது. சிலது வந்து தண்ணி மழை ஏற்பட்டு அந்த ஊரணுகளால் உரியிற பிரச்சனை இருக்குது. இது நார்மலாக வந்து ஃப்ளாட்டுக்கு மேல் அடிக்கிறது.
ஃப்ளாட்டுக்கு மேலே.
ஃப்ளாட் மேலே இப்போ ஃப்ளாட்டுக்கு உள் பக்கத்தால் ஊறி அந்த பூஞ்சணம் அடிக்கிற மாதிரி இல்லை, அது எதுக்கு பாவிக்கிறதா இது ஃப்ளாட்டுக்கு மேல் அடிக்கிறது.
ஆ ரைட் ஆ ரைட் ஆ ரைட்.
இது மூன்று கோட்டை அடிக்கணும்.
மூன்று
இது அடித்தா நார்மலாக எட்டு வருஷம் வாரண்டி இருக்கு.
ஆ எட்டு வருஷம் உருண்டி குடிக்கணும்.
எட்டு வருஷம் வாரண்டி இருக்கும். அது வரைக்கும்
எத்தனை வருஷம் மட்டும் பெயிண்ட் இருக்கும்?
ஒரு எட்டு வருஷத்துக்கு கூடுதலாக இருக்கும்.
ஆ ரைட்.
அப்போ எட்டு வருஷம் புரட்டி கொடுக்குறாங்கன்றது அதுக்குள்ள பிரச்சனை வராது,
எட்டு வருஷம் வாரண்டியும் குடிக்கணும். எட்டு வருஷம் உங்க வீட்டுக்கு பாதுகாப்பாம இருக்கும். வீட்டை சும்மா அலங்கரிக்கும் பார்க்கவே.
பாதுகாப்பாக இருக்கும். இது வந்து இப்போ நீங்கள் முதல் ஏற்கனவே கேட்ட வேணும் மாதிரி இப்போ உங்களோட வீட்டில் வந்து சில புரிகிற பிரச்சனை இருந்தால் என்ன செய்யணும்னு சொல்லி இது வந்து எக்ஸ்டர்னலுக்கு தான் நார்மலாக பாவிக்கிறது.
ஆ ரைட்
ஆனால் இன்டர்னலுக்கும் கொடுக்குறாங்களேன்னு சொல்லி வந்தால் அந்த ஊரல் பிரச்சனை இருக்குது.
ஆ ரைட். உங்களுக்கு
வெளி பக்கத்தால் இந்த தண்ணி ஊறி வந்து அந்த பெயிண்டை கலட்டுற பிரச்சனை.
ஆ ரைட் ரைட்
நார்மலாக இதை அப்ளை பண்ணிட்டு இதுக்கு மேலால அடுத்த கோட் பெயிண்ட் அடிச்சு விட்டா சரி,
ஆ ரைட் ஓகே. இப்போ கனகாலம் பெயிண்ட் இருக்கும்.
கனகாலத்துக்கு இருக்கும்.
ஆ இந்த பிரச்சனையும் ஏற்படாது.
ஒரு பிரச்சனைக்குன்னு சொல்லி தான் மெயினாக வந்தது. இப்போ ஏசியனில் இருக்கிறதுல குவாலிட்டியான ப்ராடக்ட் தான் உங்களுக்கு இதில் வச்சிருக்கு.
ஆ ரைட் ஆ right
dam block dam seal dam ப்ரூஃப்னு சொல்லி.
ரைட்
இப்போ ஒரு பிரச்சனை என்னன்னு சொன்னாலும் அது எல்லாத்துக்குமே சொல்யூஷன் இருக்குது.
ஓகே.
இப்போ எங்களை கடையில் வந்து எக்ஸ்பீரியன்ஸ் ஆனாக்கெல்லாம் வேலை செய்யணும்.
ஆ ரைட்.
பார்த்து தெரியும்.
சரிதானே? ஓகே, முடிச்சு விட்றேன்.
சரி.
அப்போ பார்த்தீங்கன்னா இந்த கடையில் மெயினாக ஆஃபர் தீ ந தீபாவளி நத்தார் எல்லாம் பார்த்தீங்கன்னா அதிரடி ஆஃபரில் கொடுத்து கொண்டுருக்காங்க. சில பெயிண்ட் வாங்கினீங்கன்னா அமௌண்ட்டுக்கு மேலே கிஃப்ட் எல்லாம் காத்து இருக்குது. அதை விட பார்த்தீங்கன்னா எல்லா பெயிண்ட்டுமே டிஸ்கவுண்ட்ல கொடுத்து கொண்டிருக்கணும். அதை விட பார்த்தீங்கன்னா இங்கே நிற்கிற அண்ணாக்கள் எல்லாம் பார்த்தீங்கன்னா மக்களோட பேசி கதைச்சி எந்த பெயிண்ட் வாங்கினா இந்த பெயிண்ட் உதவும் வீட்டுக்கு அப்படி இப்படி எல்லாம் கதைச்சி தெரியும். இந்த ஃபுல் வீடியோ இருக்க போகுது. வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்க, செய்யாம கிடையாது சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.